ஆ. ம். ம். என்னண்ணா பெட்ரோல் கேனோட சுற்றின்னு காலிலேருந்து?
வண்டி இங்கே எத்தனா எடுத்து 6 மாதம் கூட இல்லை. நான் வண்டி எடுத்து கரெக்டாக 5வது டியூ தான் போயிட்டுருக்கு.
ஆ.
ஆனால் வண்டியை சர்வீஸ் ஒழுங்காக பண்ணல. ஃபஸ்ட்டு வரும்போதே ஜம்பிங் இஷ்யூன்னு சொன்னேன். ஃப்ரண்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு இழுக்குதுன்னு சொன்னேன். அவனுக்கு மேலே தப்பு வச்சுன்னு எதுவுமே சொல்லலை காரணத்தை. நானும் ஒரு வாரம் 2 வாரம் இல்லை, வாரத்துக்கு ஒரு 2 டைமாவது வந்து இது மாரி ப்ராப்ளம் இருக்குன்னு ஃபோனில் கேட்பாங்க ஃபீட்பேக். அப்பயும் சொல்லியாச்சு எனக்கு இன்னும் ப்ராப்ளம் சால்வ் ஆகலன்ட்டு. ஆனால் வாயே திறக்கவே இல்லை. இப்போ என்ன இஷ்யூனா, என் வண்டி ஃபுல்லாக பேக் டயரு ஃபுல்லாக அவுட்டு, பாதி, அதாவது மேல் பாகத்தை நல்லா இருக்குன்னா கீழ் பகுதி ஃபுல்லாக பாதி மட்டும் தேயுது. ஏன் தேயுதுன்னு சொல்லிட்டு ஜம்பிங் இஷ்யூக்குன்னு இதை வந்து பிரச்சனை பண்ணிட்டு போனேன். அவங்க ஷோரூமில் போய் கேளு, ஷோரூமில் கேட்டால் இங்கே கேளு, 2 பக்கம் மாற்றி மாற்றி சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் அந்த ப்ராப்ளம் 2 மாதத்துக்கு முன்ன வரும்போது இதுமாரி ப்ராப்ளம்னு சொன்ன வண்டி என்னப்பா லெஃப்ட் சைடு அதுவும் செக் பண்ணல. வெறும் வரும்போது சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் தானேன்ற மாரி ஏன் ஆயில் மாத்துறானுங்க, ஃப்ரண்ட்ல கிரீஸ் அப்ளை பண்றாங்க, வேற எந்த சர்வீஸும் பண்றது கிடையாது ஒழுங்கா. நானும் ஒரு டைம்ல 2 டைம்ல வந்த 5-6 சர்வீஸ் வந்திருக்கேன். 6 சர்வீஸ்க்கும் போட்டோ என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு. ஆனா அந்த ஜாப் கார்டில் நம்ம சொல்றதை எழுதுறதோட சரி, ஆனா சர்வீஸ் பண்றது கிடையாது. எத்தனை தடவை நம்மளும் எடுத்துட்டு வர முடியும்?
நீங்கள் ஃபால்ட்டு சொன்னால் ஃபால்ட்டு பார்க்குறதே இல்லைங்களா?
அந்த ஃபால்ட்டு பார்க்கறது இல்லை. வெறும் ஆயிலை மட்டும் மாத்திட்டு கிரீஸ் அப்ளை பண்ணி விட்டு போறது. அதுவும் கிரீஸுக்கு ஒரு இது போறாங்கன்னா அதுல பில்லு வேற மாதிரி இருக்கும்.
சரி, இப்போ ஃபால்ட்டுன்னு சொன்னால் அதுக்கு என்ன ஆன்சர் பண்ணுறாங்க அவங்க?
ஆன்சர்னா நீங்க ஓட்டுறது சரியில்லை, பழத்துல விட்டுறீங்கன்னாங்க. அது என்ன எடுத்த ஒரு மாசத்துல இருந்து எடுத்த அப்பத்துல இருந்து ப்ராப்ளமா 750 கிலோமீட்டர் இல்ல ஜம்பிங் வருது, ஒரு மாதிரி அலைன்மெண்ட் ஆகுதுன்னு சொல்றேன். அதுக்கப்புறம் பிரச்சனைன்னு அப்பவும் கண்டுக்கல. சர்வீஸ் பண்ணி ஆயில் மாத்திட்டு முடிஞ்சிச்சு. போன மாசம் சர்வீஸ் வரும்போது, போன மாசம் லாஸ்ட் டேட் என்னைக்கு சர்வீஸ் வந்தோன்னா 9/12 9/12 அப்போ வரும்போது ஃப்ரண்ட் டயரு ஃபுல்லாக தேஞ்சிடுச்சு. அதாவது பாதி டயர் நல்லா இருக்கு, பாதி அந்த டயர் தேஞ்சிட்டு இருந்தது. அதுவும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு டயர் மட்டும் தேஞ்சிருந்தது, 2 சைடு வரி. என்ன இஷ்யூன்னு கேட்டா வாயை திறக்கல. அதுவும் நானா பார்த்து தான். ஆனால் ஜம்ப் ஆகுது, ஒரு மாதிரி தூக்கி போடுதுன்னு சொன்னேன். அப்பவும் எதுவும் பார்க்கல. அதுக்கப்புறம் நானா பார்த்துட்டு டயர்ல கல் இருக்கு, அந்த கல்லெல்லாம் எடுத்துட்டு பார்ப்பேன், அந்த கல் இருந்தாலும் எதனா தூக்கி போடுற மாதிரி இருக்கா அப்படின்ற ஒரு இது டவுட்ல நான் எடுத்துட்டு இருக்கும்போது நடுவில் பார்த்தீங்கன்னா 4 விரல் சைஸுக்கு வந்து தேஞ்சு போயிருந்தது. என்ன இஷ்யூன்னு கேட்டால் அதுக்கப்புறம் வந்து டயரை மாற்றி தரேன், வாரண்டியில கிளைம் பண்ணி தரேன், அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆனதுக்கப்புறம் நான் கண்டுபிடிச்சி சொன்னதுக்கப்புறம் செக் பண்ணுறேன்னு சொன்னால் உள்ளே வந்து 4 நெட்டு வருது அப்புக்குள்ளே. அந்த அப்புக்குள்ள 4 நெட்டு வரது பார்த்தீங்கன்னா அந்த 4 நெட்டில் 2 நெட்டு லூஸாக இருந்தது. வீல வந்து இப்படி படுத்துருச்சு. படுத்தும் போது அந்த சைடு மட்டும் தேய ஆரம்பிச்சது, லெஃப்ட் ஹேண்ட் சைடு. நானும் எத்தனை தடவை சொல்றது, ஒரு டைம் இல்லை 2 டைம் இல்லை, வரும்போதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன்னா 5-6வது டைமும் ப்ராப்ளம்னா நான் என்ன தான் பண்றது? ஷோரூம்ல கேட்டா அங்க சர்வீஸ் சென்டர்ல என்ன நடக்குது தெரியல, அங்க போய் கேளுங்க. இங்க போய் கேட்டா நீங்க வாங்கின இடத்துல போய் கேளுங்க. ஏன்னா 2 பக்கமும் என்ன அலைய வைக்கிறீங்களா? இன்னைக்கு ஒரு முடிவு ஒண்ணு, அதுக்கு தான் நான் இந்த பெட்ரோல் கண்ணோட வந்தேன். ஒண்ணு வண்டி கொளுத்திடணும், ஓப்பனா சொல்றேன், வண்டியை கொளுத்தணும், இல்லைன்னா நான் கொளுத்திக்கணும். அவங்க எதிர்க்கும் என் சாவுக்கு காரணம்னு இவன் தான் 3 பேரும் தான் சொல்லிட்டு இருப்பேன். சீஃப் மெக்கானிக்னு சொல்றாங்க, ஆனா சீஃப் மெக்கானிக்கு ஒண்ணுமே தெரியல. சீஃப் மெக்கானிக் என்ன பண்றாரு, வரது ஆயில மாத்துறது, இது மாத்திட்டாங்களா உள்ள போய் உக்காந்துக்க வேண்டியது. ஒரு இதுக்கும் வந்து வெளியே பாக்குறது கிடையாது. இன்ஜினியர் முகமதுன்னு இருக்காரு, அவரும் இப்ப சர்வீஸ் கிடையாது, சரி கிடையாது. எத்தனை தடவை நம்மளும் இது பண்றது? நேற்று நான் காலையில வந்தேன், நேரா எடுத்து போய் ஷோரூம் வாசல்ல உள்ள விட்டு உள்ள இருக்கிற புது வண்டி எதுவுமே வெளியே வராத அளவுக்கு நானும் பண்ணேன். ரெண்டாவது இங்க வந்து சைட் லாக் பண்ணும்போது அந்த சீஃப் மெக்கானிக்ன்றவரு சாவியை பிடிங்கிட்டு அடிக்கிற மாதிரி சாவியை பிடுங்குறாரு. அவருக்கு என்ன பேரை தெரியாது எனக்கு சீஃப் மெக்கானிக்.
ம் பேர் ஏதாவது தெரியுமா?
ஆனா எனக்கு என்ன ஒரு டவுட்டு, மெக்கானிக் வேலை தான் மட்டும் தானே பார்க்கணும். பிரச்சனைனா ஷோரூம்ல இருந்து தானே பேசணும், இல்ல சர்வீஸ்ல யார் இன்சார்ஜ் அவங்க தானே பேசணும்.
ஆமாம்.
அவர் யாரு சாவி பிடுங்கிறதுக்கு? இப்போ நேற்று நான் பிரச்சனை பண்ணிட்டு நான் யூடியூப்ல எங்கள் குரூப்ல போட்டது, நான் யூடியூப்ல இது பண்ணதுக்கப்புறம் இவங்க பிரச்சனையை இது பண்ணிட்டு இப்போ பேசி 2 டயரும் மாற்றி தரேன், ஃப்ரண்ட் டயரும் மாற்றி தரோம், பேக் டயரும் மாற்றி தரோம். இப்போ சர்வீஸ் பண்ணது 9ஆம் தேதி ப்ராப்ளம் ஆனவுடனே 2 நாளில் பார்த்துட்டு சொல்லுங்கண்ணா எனக்கு ப்ராப்ளம்னு சொல்லிட்டு திரும்பி 11ஆம் தேதியே நான் எடுத்துகிட்டு வந்து விட்டேன். திரும்பி அதுமாரி எனக்கு செட் ஆகலைன்னு சொன்னதும் முன்னக இருக்கிற 2 பின்னும் ஏதோ மாத்துறேன்னு சொல்லிட்டு மாற்றி கொடுத்தாங்க. ஃப்ரண்ட்ல பேக் சைடில் இந்த ஸ்டெப்னி டயரை தூக்கி ஃப்ரண்ட்ல போட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நான் டயரை வர வச்சு வாரண்டியில் வாங்கி தரேன்ட்டாங்க. அவங்க மேலே தப்பு இருக்கிறதுனால மாற்றி கொடுத்தாங்களா? எனக்கு ஃப்ரண்ட் டயரை இழுக்கிறது right hand side left hand side இழுக்குதுன்றத ready பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்போ தூக்கி தூக்கி போனதை என்னத்துக்கு தான் அந்த ரெடி பண்ணல? அதை நேற்று வந்து கேட்டதுக்கு என்ன இது பண்ற மாதிரி பண்ணாங்க.
என்ன பண்ணாங்க?
சாவியை பிடிங்கிட்டு அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்க முடியாதுன்னு பேசினார் ஃபர்ஸ்ட். நான் என்ன பண்ணேன், வண்டி இங்கேயே விட்டுட்டு கிளம்பி போயிட்டேன்.
சரி,
நேராக ஷோரூமுக்கு போயிட்டேன்.
ஓகே.
ஷோரூம்ல போயிட்டு அவங்க ஓனர் கிட்ட பேசினேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு. எனக்கு ஐபிபி ஆயிடுச்சு அன்னைக்கு. நேற்று போன உடனே ஃபர்ஸ்ட் அவங்க ரிசப்ஷன்ல தண்ணி கொடுங்கன்னு சொல்லி வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஓனர் கிட்ட பொறுமையா பேசணும். அவங்க ஓனர் என்ன சொல்றாரு, நான் வண்டி ரெடி பண்ணி கொடுக்க சொல்றேன், என்ன நான் கம்ப்ளைண்ட்டா நீங்க எழுதி கொடுங்கண்ணா. எனக்கு சத்தியமா தெரியாது, இங்கிலீஷ் படிக்கலாம் தெரியாது. எழுதிட்டு தமிழ்ல தப்பு ரைட்டா தப்புன்ற எழுதி கொடுங்க பரவாயில்ல நான் பேசிக்கிறேன்ட்டாரு. நான் 4 கம்ப்ளைண்ட் சொன்னேன். ஒன்னு சாக்கப்சரா இல்ல ஸ்டேவா, ரெண்டாவது பாத்தீங்கன்னா டயர் ப்ராப்ளமா. எதனால டயர், அதுவும் எனக்கு ஃபுல்லா 40ல வச்சாதான் டயர் தேயுன்றாங்க, அதனாலதான் தெரிஞ்சிச்சு. என் ஒய்ஃப் ஃபோன் பண்ணி பேசுறாங்க, என் ஒய்ஃப் கிட்ட இதுவா பேசுறாரு, 40ல நீங்க யார் வச்சதுனாலதான் அந்த பிரச்சனைன்றாங்க. எனக்கு தெரியும் எல்லா மெக்கானிக்கும் எவ்வளவு இது சொல்றாங்கல்ல, 30 அவங்க கம்பெனில கொடுத்துருக்காங்கன்றாங்க இல்லைங்களா. நான் அந்த 30 33ல வைக்கிறேன், 3 பேர் உட்காரட்டும், வண்டி எவ்வளவு வேகம் இழுக்குதுன்னு பாருங்க.
வண்டி போகுமா, மூவ் ஆகுமா? 30 வெய்யன்றாங்க. டயரு அமுங்குது ஃபுல்லாகவே. லோடு பேசஞ்சர் ஏற்றும் போது சுத்தமாக வண்டி மூவ் ஆகலை. 40 வச்சேன்றாங்க. சரி ஓகே, 40 நான் வச்சேன்னதுன்னா அப்படி தேஞ்சா கூட டயரு ஃபுல்லாக தானே தேயணும். ஏன் மேலே பாதி கீழே பாதியும் தேயணும்? மேலே நல்லா இருக்கு. இந்த பிரச்சனைக்கு கேட்டால் எதுவுமே வாயை திறக்கல. இப்போ என்னன்னா நான் டயரை மாற்றி கொடுக்குறேன். இன்னைக்கு அண்ணா ஒரு முடிவில் வந்தேன் நான் பண்ணுறதுக்கு தான் எனக்கு வெறுத்துச்சு. நைட்டு ஒரு ரெண்டு இதனால எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆயலா இருக்குன்னா எனக்கு தான் தெரியும்.
அதுக்காக இந்த பெட்ரோல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணுறது.
நீங்க சொல்றீங்களா பண்றது என்ன? அந்த பொழப்பை வச்சுதான் என் ஒய்ஃபு கஷ்டமா இருக்காங்க. ஆனா என் ஒய்ஃபுக்கு எதுவும் வாங்கி கொடுக்க முடியல. என் பையன் இப்போ கிறிஸ்மஸ் போச்சு, எதிர் வீட்டில் கிறிஸ்டின். நான் எல்லாம் ஒண்ணுன்னு தான் பார்த்துட்டு தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். என் பையன் கேட்டான், எனக்கு முன்ன எல்லார் வீட்லயும் ஸ்டார் லைட்டு அந்த ஸ்டார் கட்டியிருக்காங்க, எனக்கு கட்டுப்பா, எனக்கு நம்ம வீட்டில் ஏன் கட்டல டேடின்றான். அதுவும் சரி, அவங்களே என்ன சொன்னாங்க, நீங்க கட்டுங்க பரவாயில்லன்ட்டு அதையும் கட்டி கொடுத்தேன்.
வண்டி எடுத்து எத்தனை சர்வீஸ் வந்திருக்கீங்க? எத்தனை மாதம் ஆகுது?
வண்டி எடுத்தது பில்லு ஒரு நிமிஷம் தான். 5வது சர்வீஸ் தானே முடிஞ்சிருக்கு. இப்போ வந்ததுன்னா 6வது சர்வீஸ். 20,000 கிலோமீட்டர் கூட என் வண்டி ஓட்டல. 19,270 என்னவோ தான் ஓடி இருக்கு. நான் வண்டி புக் பண்ண டேட் வந்தீங்கன்னா 29/3/2025 நான் புக் பண்ணது.
ம்.
ஓகேங்களா? புக் பண்ண டேட்டு இந்த டேட்ல புக் பண்ணி எடுத்துட்டு அதுல இருந்து எடுத்ததும் 29ஆம் தேதி பில்லெல்லாம் வாங்கிட்டு ஒரு வாரம் கழிச்சு தான் நான் வண்டி எடுத்தேன். அப்படின்னா கூட எனக்கு ஏப்ரல் மாதம் எடுத்தேன்னு வச்சுக்கோங்க. April, May, June, July, August, September, October, November, December 8 மாதம் கூட ஆகல. இப்போ 8 மாசத்துலயே டயர் தேயுது. வண்டி கஸ்டமர் உட்காடுறாங்க, ரன்னிங்ல ரைட் ஹேண்ட் சைடு டோர் வந்து ஓப்பன் ஆகுது. அது சேஃப்டி இஷ்யூ இல்லையா? என்னை நம்பி உட்காந்துட்டு வராங்க கஸ்டமர், ஒரு குழந்தைய வச்சுட்டு நிற்கிறாங்க. டக்குன்னு டோர் கலந்துச்சுன்னா யாருங்க பதில் சொல்லுவா? ஒரு டைம் இல்லை, 2 டைம் இல்லை, பல டைம் சொல்லியாச்சு ரன்னிங்ல டோர்னு. ஒரு கார்ல கிழிச்சிட்டு 2500 ரூபா நான் அவனுக்கு கொடுத்துட்டு வரேன். என்ன ஓட்டுற காசெல்லாம் இப்படியே நான் செலவு பண்ணா அந்த வண்டி எடுத்தது எதுக்கு எடுக்கணும்? அதுக்கு செகண்ட் வண்டி எடுத்து நான் ரெடி பண்ணிட்டு போலாம்ல. ஒஸ்ட்டு ஒஸ்ட்டு வெரி ஒஸ்ட்டுங்க இந்த ஷோரூம் சர்வீஸ் சென்டர். சத்தியமா யாரும் சரி வண்டி எடுக்காதீங்க. எடுத்தீங்கன்னா இந்த சர்வீஸ் சென்டர்ல விடாதீங்க. அங்க சேல்ஸ் பண்ணும்போது ஒரு பேச்சு பேசுவாங்க, இங்க வரும்போது வேற மாதிரி பேசுறாங்க.
ராயல் டிவிஎஸ் அது?
ராயல் டிவிஎஸ் சர்வீஸ் சென்டர்.
என்ன, எந்த ஏரியா? கோவூர்.
ஆமா, எவ்வளோ நாள் நானும் உட்காந்துட்டு இருக்குது, நீங்களே சொல்லுங்களா.
ஓகேண்ணா, ஓகே.
இதை வச்சு தானே நான் என் பொழப்பு ஓட்ட முடியும். இப்போ நான் ரேபிட்டோ ஊபர் எதனா புக் பண்ணி ஓட்டுறோன்னு வச்சுக்கலாம், 30 ரூபா கேட்டால் எக்ஸ்ட்ரா இது பண்ணுறாங்க. அவன் கிட்ட எதுக்கு மாதம் மாதம் 2000 ரூபா, 1500 ரூபா, 1800 ரூபான்னு நம்ம செலவு பண்ணுறோம். எதுக்கு நம்ம செலவு பண்ணோம் அந்த அளவுக்கு? வண்டியை சர்வீஸ் அப்போ நீங்கள் பண்ண வைப்பீங்க, சேல்ஸே பண்ணாதீங்க, அப்போ விட்டுருங்க வண்டியை.
இது எதுக்குமே வந்து ஒரு இறப்புன்றது ஒரு தீர்வு ஆகாது. நீங்கள் காலையிலேருந்து பெட்ரோல் வச்சு சுற்றிட்டு இருக்கீங்க, என்னென்னு கேட்டால் இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க. இதை விட்டுருங்க. கன்சியூமர் கோர்ட்டில் நீங்கள் இங்கே சொல்லி பாருங்கள், அது சரிப்பட்டு வரலன்னா அடுத்தது என்ன பண்ணணுமோ அதை நீங்கள் பண்ணுங்கள்.
ஆனால் நான் நம்மளுக்கு வசதி இருந்தேன்னா பரவாயில்லண்ணா, வசதி இல்லாதனால தான் நம்ம வண்டியை ஓட்டுறோம். திரும்பி அதே ப்ராப்ளத்தை நம்ம இது பண்ணுறோம். அங்கே கோர்ட்டுக்கு செலவு பண்ணுறதுக்கு, இவனுங்கிட்டே இது பண்ணுறதுக்கு, என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு எதுவும் வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கு போகுதுண்ணா. நீங்களே சொல்லுங்கள், ஒரு நாளைக்கு ஓட்டினா 2000 ரூபாய்க்கு ஓட்ட முடியும். 500 ரூபா சிஎன்ஜி போச்சுன்னா கூட 1500 ரூபாயில வீட்டுக்கு எடுத்துன்னு போனோன்னா வீட்டு வாடகை, வண்டி டியூ, ஸ்கூல் ஃபீஸு, இதெல்லாம் வச்சுட்டு எப்படி நான் ஓட்ட முடியும் ஒரு மனுஷனால? ஒரு டைம் சர்வீஸ்க்கு வந்தால் ஒரு மாதத்துக்கு இல்லை, மாதத்துக்கே அந்த 5000 கிலோமீட்டர் வந்துடுது ஒரு 20-25 நாளில். அப்போ என்ன பண்ணுவோம்? அப்போ வந்து 25 நாளைக்கு ஒரு டைம் 1500 ரூபா சர்வீஸ் கொடுத்துட்டு போனோம். அதுக்கு நம்ம வெளியவே கொடுத்துட்டு பண்ணிட்டு போகலாமே. அந்த சர்வீஸ் நம்ம சொல்கிறத பண்ண மாட்டேன்றதுக்கு ஆயில் மாற்றுறதுக்கு நம்மளே மாற்றிட்டு போகலாமே. ஆயில் கிரீஸ் அடிக்கிறது என்ன அவ்வளோ கஷ்டமாண்ணா? நான் ஐடிஐ ஃபிட்டர் முடிச்சிருக்கேன், ஏசி எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் எல்லா வேலையும் பார்க்குறேன். எனக்கு தேவைக்கு எல்லாம் இது பண்ணிட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் தான் நான் ஆட்டோ ஓட்டுறது. அதிக ஓட்டமும் கிடையாது. இன்னும் என்னென்ன பண்ணுறோம் தம்பி நம்மளால?
இப்போ என்ன சொல்லியிருக்காங்க கடைசியாக?
இப்போ என்னன்னா 2 டயரை மாற்றி கொடுக்குறோம், அதுதான் பண்ண முடியும்.
ம்.
நேற்று பேசும்போது நேற்று எனக்கு பண்ணவே முடியாத சர்வீஸ் எடுத்துகிட்டு போகணும் வண்டியை.
எடுத்துகிட்டு போக சொல்லிட்டாங்கன்னா எங்கே போய் பண்ணுவீங்க நீங்கள்?
அதுதான் நான் கேட்குறேன், எனக்கு பதில் சொல்லணும்னா சொல்ல. அப்போ நேரம் நான் என்ன பண்ணேன், வண்டி விட்டு நீங்கள் அங்கே போனால் இங்கே போன்றீங்க, எங்கே தான் போகிறது நான்? நீங்கள் அங்கே பேசுறது அவங்க ஓனர் ஒரே ஒரு வார்த்தை, நீங்கள் அங்கே பேசுறதை விடுங்க, நான் பண்ணி கொடுக்க சொல்கிறேன் சார், நீங்கள் போங்க சார்ன்றாரு.
வேறு ஏதோ சர்வீஸ் சென்டரில் போய் பாருங்கள் அப்படின்னு மாதிரி சொன்னீங்கன்னு சொன்னீங்க.
அது வந்து எப்படின்னா, அங்கே சர்வீஸ் சென்டரில் காலைல நான் போய் பிரச்சனை பண்ணேன் இல்லைங்களா, அப்போ நடந்தது அது.
ம். ம்.
என்னன்னா சர்வீஸ் சென்டரில் உள்ளே விடும்போது நான் புது வண்டி வெளியே எடுக்கக்கூடாதுன்னு சொன்னல, அப்போ இங்கே சர்வீஸ் சரியில்லைன்னா வேற எங்கன்னா விடுங்க. அப்போ எதுக்கு நீங்கள் ஷோரூமும் வச்சுக்கிட்டு உங்கள் கம்பெனிலும் பேர்லேயே நீங்கள் எதுக்கு சர்வீஸ் சென்டர் வைக்கிறீங்க, அதையும் கேட்டேனே நான். அப்போ புது அப்போ டிவிஎஸ் கம்பெனியே இது எடுக்கக்கூடாதா? ஏங்க எனக்கு வண்டலூர் வீடுங்க, கூடுவாஞ்சேரியில் பக்கத்தில் சர்வீஸ் சென்டர் இருக்கு, ஏன் நான் அங்கே விடக்கூடாதா?
ம்.
என் ரிலேட்டிவ்ல நிறைய பேர் ஆட்டோ ஓட்டுறாங்க. அதுவும் இங்கே எடுத்து தான் போரூரில் இருக்கிற ராயல் ஸ்டோர் ரூம் சர்வீஸ் டிவிஎஸ் கம்பெனியில் இது இருந்திருந்தா எடுத்துருக்காங்க. அவங்க சொன்னதுனால தான் நான் ரெஃபர் பண்ணி நான் இதுக்கு நான் சொன்ன ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் புக் பண்ணிட்டேன். 2000 ரூபா கொடுத்து பே பண்ணி புக் பண்ணிட்டேன். ஆனால் ரொம்ப டிலே ஆச்சு. நான் ஏசி ஷெல்லில் வந்து ஏசி இதுல மெயின்டெனன்ஸில் இருந்தேன். அந்த வேலையை விட்டுட்டு நான் இது ஆட்டோ ஓட்டலான்ற பொழப்புக்கு வந்தேன். எனக்கு இந்த வண்டியில் நான் இது ப்ராப்ளம்னு சொன்னேன்ல, அப்போ புக் பண்ணும்போது ரொம்ப டிலே பண்ணாங்க. சரி எனக்கு தேவையில்லைன்னு விட்டுட்டேன். அதையே வச்சு திரும்பி 2000 ரூபா புக் பண்ண சொன்னாங்கன்னா நான் ஆல்ரெடி புக் பண்ணியிருக்கேன்னா அந்த பழைய பில்லை வச்சு தான் நான் திரும்பி புக் பண்ணேன். சரி எதனா 2000 ரூபா கம்மியாகுதா, சரி விடு போ, அங்கேயே எங்கேயும் எடுக்க போகிறோம், கோவூர்லேயே எடுத்துடலாம் அண்ணா. உடனே என்ன சொன்னாங்க, கோயிலம்பாக்கத்தில் ஷோரூம் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம், அங்கே போய் எடுத்துக்கங்கன்னாங்க. அங்கே போய் எடுத்ததுக்கப்புறம் அவருக்கு ஃபோன் பண்ணாலும் பிரச்சனைனாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, பேட்ச் ஆட்டோவுக்கு தேவையில்லைன்னாங்க.
ரெடில்ஸ் கிட்ட எங்கள் வண்டியை மடக்குனாங்க. வண்டியை மடக்கின உடனே நான் என்ன சொன்னேன், பேட்ச் தேவைன்றாங்க ஆட்டோக்கு. அதுக்கு நான் ஷோரூமில் எனக்கு இதுமாரி தான் சார் சொல்லி சேல்ஸ் பண்ணாங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டால், நான் போலீஸ்காரங்க கிட்டலாம் பேச மாட்டேன், அப்பயும் அவாய்ட் பண்ணாங்க. அப்போவே அவங்க சர்வீஸ் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிச்சிங்களா? வெறுத்துட்டேன் நான். ஒரு டைமில் ரெண்டு டைமில் பல டைம் இவங்க கிட்ட அனுபவிச்சிட்டேன் நான். இதுக்கப்புறம் நான் சத்தியமாக சொல்கிறேன்னா, இதுக்கப்புறம் இந்த ஷோரூம் பக்கமும் இல்லை, இதோட முடிச்சுக்கிட்டு வண்டி அந்த இந்த இது இருக்கு இல்லைங்களா, ட்ராக் பண்ணி கன்சியூமர் கோர்ட்டில் கேஸ் போட்டாலும் போடுவாங்களே தவிர, இதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், சர்வீஸ் சென்டர் இந்த ஒஸ்ட்டான சர்வீஸ் சென்டருக்கு வண்டி வராதுங்க.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.